அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள் பூமி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க கரெக்டாக நாலு ஏக்கருங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வரணுங்க. குடிமங்கலம் நாலு ரோட்டிலிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் வரணுங்க. தாராபுரம் பொள்ளாச்சி தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு கட் ரோட்டில் பஸ் ரூட் மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. பாருங்க, பக்கத்துலேயெல்லாம் தோப்பு, மக்காணி, முருங்கை போட்டிருக்காங்க. அது டிஜே தோப்புங்க. டிஜே தோப்புனா தண்ணி வாட்டர் சோர்ஸ் அதிகமாக இருந்தால் தான் டிஜே மரம் போடணுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு அருமையாக இருக்குங்க. பாருங்கள், இந்த பஸ் ரூட் மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க நண்பர்களே. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கோ, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ, ஒரு தோப்பு பண்ணுறதுக்கோ, கோழி பண்ணை போடுறதுக்கோ, மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கம்பெனி பர்பஸ்ஸு அனைத்து வகையான பயன்பாட்டிற்குமே ஏற்ற பூமிங்க. பாருங்கள், அதான் ஊர் பக்கத்தில் தெரியுது பாருங்கள், அதான் ஊர். ஃபியூச்சருக்கு சைட்டு வேணாலும் போடலாமுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடி வருங்க. கிழக்கு பார்த்து பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி மிஸ் பண்ணிட வேண்டாங்க நண்பர்களே. நல்லா அருமையான செம்மண் பூமி. பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. தனி கிணறு வந்துடுங்க. தனி சர்வீஸ் வந்துடுங்க. கிழக்கு பார்த்து பூமிங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடி வரும். நல்ல கிழக்கு சருவு பூமிங்க. அனைத்து வகையான பயன்பாட்டிற்குமே ஏற்ற பூமிங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இது ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பது லட்ச ரூபா கோட் பண்ணுறாருங்க. சொல்லும் விலை தானுங்க, பெருசாக கம்மி பண்ண மாட்டாருங்க. இந்த பூமி பிடிஞ்சதுன்னா ஓனர்கிட்ட கொண்டு போய் உட்கார வச்சு குறைச்சி பேசி வாங்கி தரணுங்க. இந்த பூமி பிடிச்சதுன்னா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றொம்பது அறநூற்றி ஐம்பது ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு நானூற்றி பதினஞ்சு. நன்றி, வணக்கம்.